ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த சீரை சீரும் சிறப்புமாக பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை சரி பண்ணிட வேண்டியதான் அப்படின்ட்டு நம்மளுடைய விஜயோட டைலாக். அந்த மீசை முறுக்கினார்ல, க்யூட்டாக இருந்துச்சுல. அந்த 13th second video ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தார், ரொம்ப க்யூட்டாக இருந்தார் அப்படிங்கிறது தான். வேறு லெவல் தடபுடலான இங்கே மாமாவோட சீர் வருது. உண்மையுமே இந்த சீர் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த பர்டிகுலர் சடங்குக்கு எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். தாய் மாம சீர் சுமந்து வராண்டி. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே அவங்கவுங்க தாய் மாமா ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்கல்ல. ஸோ எனக்கும் அப்படி தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டுங்க இது. சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து உண்மையுமே சொல்கிறேன், லக்ஷ்மி பிரியாவாக தான் எனக்கு தெரிஞ்சாங்க. இருந்தாலும் அவங்க பாண்டிங், காவ்யா அவங்களோட பாண்டிங் தெரிஞ்சாலும் இங்கே நர்மதா வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டா அப்படின்னு, பட்டுக்குட்டி நீ பெரிய பிள்ளை ஆயிட்டியா அப்படிங்கிறது, இந்த முட்டை கொடுத்து அது ஐயோ ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்கள்ல. அது ஏதோ இந்த கருப்பட்டியெல்லாம் கொடுப்பாங்கங்க எங்கள் சைடில், ரொம்ப கொடுமை கொடுமை, அதெல்லாம் ஞாபகம் வருது. பட் இருந்தாலும் ஒரு அழகான சடங்கு, பரவாயில்ல, சின்ன பிள்ளை தானே, அதனால் இந்த சடங்கு வந்து ரொம்ப தடபுடலாக பண்ணுறாங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு ட்ரூத் ரிவீல் இருக்குங்க. இப்போது இந்த ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா, அவங்களுக்கு விஜய் இப்படி சீர் செய்கிறது, தாத்தா வர்றது, இந்த இடத்துல விஜய் இவங்களை பற்றிய ஒரு விஷயம் தெரிய வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆமாம்ல, அப்படி ஒரு ரூட் இருக்குல்ல. விஜயோட என்ன சொல்லுவார் அப்படின்னு நான் பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இவ்வளோ நாள் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், எங்கேயுமே வரலன்ட்டு. ஸோ ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு ஒரு சின்ன உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது விஜய் காவேரியோட பாண்டிங் இந்த இடத்துல தெரிய. அது மட்டும் இல்லை, இங்கே மாமியார் அதாவது சாரதாம்மா இது எப்படி அணுகுறாங்க அப்படின்ட்டு இருக்கு. தாத்தாவுக்கு இன்ஃபர்மேஷன் போகாமல் தாத்தா எப்படி வருவார், இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிறதுனால தாத்தா வர சொல்லியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். சாரதாம்மா அவ்வளோ பெரிய நல்லவங்களா, அவங்க மைண்ட் வைஸ் கேஷ் பண்ணிட்டேன். எனிவேஸ், பாட்டி அண்டு குமரன் எல்லாருமே தாத்தாவை நினச்சி சொல்லியிருப்பாங்க, சாரதாம்மா கிட்ட மனசு மாறுற மாதிரி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஸோ நம்மளுடைய மாமாவோட சீர், விஜய் மாமாவோட சீர் பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.